வீடியோ எடுத்துருவாங்களா?
ஆ.
அங்கனாச்சும் கும்பிட்டுக்குருவான்.
ஆமாவா, எடுத்துருவாங்களே.
தூக்கி எடுத்துரு. உனக்காகத்தான் வெயிட்டிங். வா, நீ வா. ஒரு 7 பேர் 9 பேர் மட்டும்.
எத்தனை?
எத்தனை எப்படி எப்படி அதுதான் வந்து உட்காரு. 15 நாளைக்கு வெளியில்
வெளில போயிட்டு அப்படிங்க.
நீ வாங்கிக்க.
அப்படியே வைங்க.
2, 4, 6, 7, 8, 9.
புடி தம்பி புடி.
அப்படி அப்படியே உள்ள இறக்கிறீங்க.
ம். திருப்பிக்க மாப்பிள்ள.
இந்த மரத்தை பிடிங்க அப்படி.
மாத்த பிடிச்சி.
இந்த பொருள் எல்லாத்தையும் வச்சுக்கோ. உனக்கு இந்த நல்லா சமைச்சு வச்சுட்டு வா. சூட வைக்கிறியா? சூட வைக்கிறியா? சொருகிக்கிறியா? இல்லை விளக்குல உட்காந்து பற்ற வை. விளக்குல பற்ற இருக்கு.
பாஸ்லாம் பண்ணாதடா. இதுவாக போயிடும், கட்டாக போயிடும்,
அதில் கொஞ்சம் அந்த சாமி ஊற்றுங்க மக்களுக்கு.
கட்டாயிரும் வீடியோ.
இந்த இது என்னது?
எடுத்து அலர்வல் தீர்த்தத்தை அதில் ஊற்றுங்க.
2 நிமிஷம் போடுவோம்.
கொப்பை கேன் எடுத்துட்டு வாப்பா. தனுஷு. இங்கே வாங்க. பாலில் கூட ரெண்டு தண்ணி மிக்ஸ் பண்ணால் என்ன பண்ணுவாங்க?
பால் பால் வேணாம்.
ஆ.
அந்த
ம். தண்ணி.
தனுசு மோந்துட்டு வா தம்பி, தம்பி போ. மோந்து அந்த கூட.
என்னடா பாட்டு அமுத்துடா.
பரதன் போய் மோட்டர் அமைச்சிட்டு ஓடு. தண்ணி குறைஞ்சிருச்சு, ஓடு.
ம்.
அந்த தீர்த்தத்துக்குள்ள கொஞ்சம் தண்ணி உள்ள
அங்கே வாட்டர் கேனில் இருக்குது, ஊற்றிடுங்க. அதுதான் அதில் முக்கியமானது. இதையும் கூட கொஞ்சம் கலந்து விடுமா போட்டு இதில் கொஞ்சம்.
தம்பி, இந்த தண்ணி
அதான் எல்லாம் நீ ஒரு ஆள்.
வாந்தி வருதா?
புட்றா டே, நீ புட்றா, நான் போய் பண்ணணும் போகிறேன்.
இல்லை, கடுகராம வந்து ஊசி போட்டாங்க.
நானும் அதைத்தான் கேட்டேன். என்ன
நீ போய் எடுத்துட்டு போ.
இல்லை, எனக்கெல்லாம் ஏற்றி
எப்படி பண்ணணும்னு தெரியாது.
நான் எடுக்கிறேன், நீ போ. மட்டும் காமிச்சிட்டு வா தட்டு போடு, அவ்வளோதான். போடு படத்தை.
ஆ.
போயிட்டு போன அப்படி நின்றுட்டு இருக்க கூடாது.
நான் போய் உட்கார, திண்டில் போய் உட்கார. அவன் உடனே அங்கே போய் உட்கார.
இந்த இப்படி கூட உட்கார வைங்க மாமா.
இப்படி உட்கார என்ன டைல்ஸ்?
வீடு பிடிச்சிக்க, சாமி ரூம் எடுத்து வச்சுக்க.
வீடியோ எடுக்காதடா.
ஏன்டா?
என்னை எடுக்காத, உன்னை நான் எடுக்கல.
ஏ வாங்க.
கும்பிடுங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு.
கொடுப்பா.
Wait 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 copy உனக்கு வெயிட்.
வந்திருக்கிற யாருன்னு தெரியுதுல்ல? நினப்பாங்க வருஷம் ஒரு தடவை வந்து உட்காடுறேன்ட்டு. நான் எப்போதும் என் புள்ள உடம்புல உட்காந்து சவாரி பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். எவன் தீங்குறவனாலும் நல்லது செய்யறவனை காக்கிறதுக்கு கூட்ட குரலுக்கு ஓடி வருவேன். நமக்காக மயங்காத என் பிள்ளை, யாரா இருந்தாலும் தப்பானு கூப்பிடு வந்து உட்காருவேன். கவலைப்படாத,
எடுக்காதடா, பிச்சை எடுக்கிற வைடா.
கவலைப்படாத, நானே வந்து பரப்பேன். கவலைப்படாத. மஞ்சப்பால் கிடைக்கலையாக்கு கொண்டாந்து கொடுக்க ஆள் இல்லை, நாதி இல்லைன்றியா? கேட்டாத்தான் வரும். இன்னும் என்ன
எங்க அகத்திட்ட கொடு.
நோய் நொடியெல்லாம் இல்லை, கவலைப்படாத, மயங்காத.
இந்தாங்க. வச்சுங்களா?
வேற சொல்றியா? சந்தோஷமா? எவனும் பண்ண முடியுமா? அப்படியே 3 கலரி தொடர்ந்து பண்ண முடியுமா? தொடர்ந்து நடத்தணும் தான் இந்த வேலை. அக்கா தங்கச்சி திருவிழாவா இருந்தாலும் சரி, கும்பாசம் இருந்தாலும் ஒன்றா நடத்தி வர்றது பெரிய விஷயம் இல்லையா?
என்னால் நடக்க முடியாது. அக்கா தங்கச்சி பயப்படாத, நான் இருக்கேன். அக்கா மே வரமும் நீ கீ வரமும் இருக்க, ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க.
அப்ப இருந்து அப்படித்தானே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
என் அண்ணனையும் ஒரு பக்கமும் ஆட்டிப்பையில ஒரு பக்கமும் வடதேசையில உட்கார வச்சிருக்கேன். என் அக்கா காளி அவளும் ஒரு பக்கமும் உட்கார வச்சிருக்கேன். அதே மாதிரி சமயபுரத்தாலே எந்த நோய் நொடி இல்லாமையும் காத்து ஒப்பிக்க,
வர்றப்ப பூரா புண்ணு பொடின்னு வர வைக்கிற அந்த வட்டம்னாலும் பரவாயில்ல.
எந்த நோய் நொடி இல்லாம காப்பாத்துங்க. அதே மாதிரி என் குழந்தையும் தேர்ந்துச்சு, அதையும் இந்த வருஷம்
சே சொல்கிறேன் நான். என்ன நேர்ந்துருக்குன்னு எனக்கு தெரியல, சே சொல்கிறேன்.
அதான் இந்த வருஷம் காப்பு கட்டுறோம் இருக்கு.
ம் ம் பால் படம் ஏந்ததா?
எனக்கு நேர்த்திக்கடை உருண்டு கொடுக்கணும் நேர்ந்துக்கிட்டு இருக்கு, நேர்ந்துக்கிருச்சு.
வார்த்தை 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 எதுனாலும் பண்ணிட்டேன். ம் ம்
அதோட கணவன் முடியாமல் கிடக்கையில் இதிலிருந்து நோய் நொடி இல்லாமல் நொஞ்சா கிடக்குண்டு
ம்
என்னது?
புலம்பி அழுது. சரி, அடுத்த கலரிக்குள்ள தெம்பாக்கி கொண்டாரண்டு, தெம்பாகுனா உனக்கு உருண்டு கொடுக்குறேன்னு எனக்கு அங்கே நேர்ந்துச்சு. அதே மாதிரி இந்த குதிரையை தெம்பாக்கி கொண்டாட்டேன். இன்னும் எந்த அச்சலும் இல்லாமல் காத்து ஒப்பிக்க என்னால் முடியும். அதே மாதிரி அழகிக்கு நேர்த்தி கடன் செஞ்சுட்டேன். எந்த அச்சலும் வராது எனக்கு. அண்ணா பால் கொடு.
என்ன கேட்கணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
என் கலரியும் வருது. நம்ம ரெண்டு பேர் கலையும் எந்த அச்சலும் இல்லாமல் காப்பாற்றுவோம். வர்ற மக்களுக்கு எந்த அச்சலும் இல்லாமல் காப்பாற்றிடுவோம்.
குடிச்சிட்டு உன் பிள்ளைக்கும் கொடு எப்பவும் போல.